மத ரீதியான கோயில்களுக்குள்ளே குண்டு வைத்து மோசடி செய்து அப்படிப்பட்ட வேட்பாளர்களுக்கு நீங்க வாக்களிப்பதன் ஊடாக நல்ல வேட்பாளர்களை நல்ல வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான அங்கீகாரத்தை நாங்கள் வழங்குகின்றோம். கடந்த காலத்தில் ஜனாதிபதி தேர்தலின் போது நீங்கள் வாக்களித்தது போல் எமக்கான அங்கீகாரத்தை தாருங்கள். மாண்புமிகு ஜனாதிபதியின் கட்சிகளை சார்ந்த குறிப்பாக ஜேவிபி கட்சிகளை பொறுத்தவரையில் ஐந்து பாரிய தமிழ் மக்களுக்கு எதிரான செயல் திட்டங்களை தீட்டியிருக்கின்றார்கள். இணைந்திருந்த வடக்கு கிழக்கை இரண்டாக பிரிந்து நீதிமன்றம் ஊடாக ஒரு முறையை கொண்டு வந்த இந்த வடக்கு கிழக்கை பிரித்த ஜேவிபிக்கு வாக்களிக்கப் போகின்றீர்களா? இந்த மாவட்டத்தில் ஊழல் மோசடி செய்த பல மோசடிக்கு சொந்தக்காரராக இருக்கின்ற படுகொலை செய்த படு மத ரீதியான படுகொலைக்கு காரணமாக இருந்த இப்படிப்பட்டவர்கள் கடந்த காலத்தில் மோசடி செய்து எதிர்கால இருபது அடுத்த பதினாலாம் தேதி நடக்க போற தேர்தலில் அந்த பணத்தை மக்களுக்கு செலவு செய்து மோசடி செய்த பணத்தை மக்களுக்கு செலவு செய்து அப்படிப்பட்ட ஊழல் மோசடிக்காரர்களுக்கு மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் வாக்களிக்க போகின்றீர்களா? மக்களே சிந்தியுங்கள். இந்த வாக்கு என்பது, இந்த சமூகம் என்பது, எமது மாவட்ட சமூகம் என்பது, இந்த குறிப்பாக தமிழர்கள் உரிமை தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களும், அனைத்து தமிழ் குடும்பங்களும் ஏதோ ஒரு வகையில் உயிரூட்டியது, உயிர் தியாகம் செய்தது, பொருட்சேதத்தை இழப்பீடுகளை சந்தித்தது. அப்படிப்பட்ட தமிழர்கள் சுதந்திரத்துக்காக இழப்பீடுகளை சந்தித்த ஒவ்வொரு தனிநபரும் மோசடிக்காரர்களுக்கு வாக்களிக்கப் போகின்றீர்களா? கடந்த காலத்தில் உங்கள் வாக்குகளை பெற்றுக் கொண்டு எவ்வளவு மோசடி செய்ய முடியுமோ அனைத்து மோசடிகளையும் செய்து குண்டுகளையும் வைத்து அதுக்கு ஊக்கமளித்து ஆக்கமளித்து அப்படிப்பட்ட மோசடிகளையும் செய்து படுகொலைகளையும் செய்த குண்டு வைத்து மத சுதந்திரம் என்பது ஜனநாயகம். அப்படிப்பட்ட மத ரீதியான கோயில்களுக்குள்ளே குண்டு வைத்து மோசடி செய்து அப்படிப்பட்ட வேட்பாளர்களுக்கு நீங்க வாக்களிப்பதன் ஊடாக நல்ல வேட்பாளர்களை நல்ல வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான அங்கீகாரத்தை நாங்கள் வழங்குகின்றோம். மட்டக்களப்பு மாவட்ட மக்களை பொறுத்தவரையில் கடந்த காலத்தில் இருந்த இழப்புகள், உயிர் சேதங்கள், பெரிய துன்ப துயரங்கள் அனைத்தையும் நேர்மையாக தியாகத்தோடு செய்த மக்கள் எதிர்வருகின்ற தேர்தலில் மிகவும் திறமையான, மிகவும் நேர்மையான, ஆரோக்கியம் உள்ள ஒரு வேலை செய்யக்கூடிய பிரதிநிதியை தெரிவு செய்வதற்காக கங்கணை கொட்ட கங்கணம் கட்டி கொண்டிருக்கும் இவ்வேளையில் குறுக்கால பூந்து கொண்டு வாக்குகளை பிரிப்பதற்காக ஈடுபடுகின்ற சுயேட்சை குழுக்களுக்கு வாக்களிக்கப் போகின்றீர்களா? வாக்களிப்பதன் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெறக்கூடிய நான்கு தமிழ் பிரதிநிதிகளை நாங்கள் இழப்போம். இழப்பதற்கு எந்த ஒரு தமிழனும் நாங்கள் சம்பந்தப்பட்டவராக இருந்துவிட மாட்டார்கள் என நான் நம்புகின்றேன். அந்த சாதனையை நான்கு தமிழ் பிரதிநிதித்தை பெறக்கூடியவாறு அந்த சாதனையை மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் இந்த முறை நிகழ்த்துவார்கள். எதிர்வரும் பதினைந்தாம் தேதி நல்ல முடிவாக தேர்தல் முடிவு அமையும். அது நான்கு தமிழர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள் என்ற சிறப்பான ஒரு செய்திகளை மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் வழங்குவார்கள். தேசியத்தின் பால் இந்த மாவட்ட மக்கள் செய்த தியாகங்கள் என்பது விலை மதிக்க முடியாத தியாகத்தை மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் இல்ல ஒவ்வொரு தமிழ் குடும்பமும் செய்தது, அந்த தியாகத்தை பண்ணியது. அப்படிப்பட்ட தமிழ் குடும்பங்களில் இருந்த தமிழ் தேசியத்தை உடைத்து, தமிழ் தேசியத்தை சின்னாபின்னமாக்கி, அதை பிரித்து அதை பலவீனமடைய வைப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட சதிக்கு, அந்த சதியை முறியடிப்பதற்காக நீங்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதன் ஊடாகவே அந்த சதியை உங்களால் முறியடிக்க முடியும், தமிழ் தேசியத்தை பாதுகாக்க முடியும். எதிர்காலத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சிறப்பான செயற்திட்டங்களை அமுலாக்க முடியும். இந்த சரியான திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு, தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்கு, திட்டமிட்டவாறு அபிவிருத்தி வேலைகளை செய்வதற்கு சங்கு சின்னத்தின் ஊடாக நாங்கள் இந்த மக்களிடம் ஆணை கேட்டு நிற்கின்றோம். அந்த ஆணைகளை நீங்கள் வழங்கும் பட்சத்தில் நாங்கள் பேரம் பேசும் சக்தியாக வலுப்பெற முடியும். சங்கு சின்னம் பேரம் பேசும் சக்திகளாக வலுப்பெற வைப்பதற்கு மட்டக்களப்பு மாவட்டத்து மக்கள் வழங்குகின்ற ஆதரவுகளை கண்டு ஏனைய சக்திகள் வீண் பிரச்சாரத்தை செய்கின்றார்கள், தேவையற்ற பிரச்சாரத்தை செய்கின்றார்கள். அதுக்கு இந்த மக்கள் அஞ்சாது என்ற செய்திகளை நான் சொல்லிக்கொண்டு எதிர்வரும் தேர்தலில் சிறப்பான செய்திகளை சிறப்பான செய்திகளை சர்வதேசத்துக்கும் தேசத்துக்கும் மாவட்டத்துக்கும் இந்த தமிழ் தமிழ் மட்டக்களப்பு மாவட்ட வாக்காளர்கள் நிரூபிப்பார்கள். நிரூபிப்பதோடு நீங்கள் நாங்கள் உங்களிடம் ஆணை கேட்டு நிற்கின்றோம். இந்த ஆணை என்பது எங்களது தனிப்பட்ட விடயத்துக்கு அல்ல, மக்களின் நேர்மையான விடயத்தை செய்து முடிப்பதற்கு, நம் மக்களின் சரியான கொள்கைகளை மக்களிடம் அமுல்படுத்துவதற்கு, தேவையான அதிகாரங்களை அமுல்படுத்துவதற்கு, சர்வதேச ரீதியான விடயங்களை பேசுவதற்கு நாங்கள் ஒரு அங்கீகாரத்தை கேட்டு நிற்கின்றோம். அங்கீகாரம் என்பது ஜனநாயக ரீதியாக வாக்களித்து தெரிவு செய்வது ஊடாக ஒரு நாங்கள் முழுமையான அங்கீகாரத்தை பெற முடியும் என நாங்கள் நம்புகின்றோம். இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வாக்குகளை அளித்து சங்கு சின்னத்துக்கு அளிப்பதன் ஊடாகவும், எனது இலக்கம் ஐந்தாம் இலக்கத்துக்கு அளிப்பதன் ஊடாகவும், உங்களிலிருந்து நாங்கள் அங்கீகாரத்தை பெறுவதன் ஊடாக நல்ல செயற்திட்டங்களை தங்களிடம் முன்வைக்க தயாராக இருக்கின்றோம் என்ற செய்திகள் சொல்வதோடு, உங்களை பொறுத்தவரையில் கடந்த காலத்தில் உங்களிடம் பல போட்டியாளர்கள் கடந்த பாராளுமன்றம் இருக்கலாம், அதுக்கு முதல் உள்ள பாராளுமன்றம் இருக்கலாம், தேர்தலை கேட்டு அந்த தேர்தல் ஊடாக பல மோசடிக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்ற பிரதிநிதிகளுக்கு நீங்கள் வாக்களிக்க போகின்றீர்களா? தமிழ் தேசியத்தை அழிப்பதற்காக உடந்தையாக இருந்தவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க போகின்றீர்களா? தமிழர்களை சின்னாபண்ணமாக்குவதற்கு, ஐக்கியம் என்ற தமிழர்களின் ஒற்றுமையை குலைப்பதற்கு உடந்தையாக இருந்தவர்களுக்கு வாக்களிக்க போகின்றீர்களா? இல்ல நல்ல செயல் திட்டங்களையும் தமிழ் தேசியத்தையும் பாதுகாக்கக்கூடியவாறு செயல் திட்டம் உள்ளவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க போகின்றீர்களா? ஆகவே அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, எதிர்வரும் பதினாலாம் தேதி அதிகாலை எழுந்து நீங்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதன் ஊடாக, சங்கு என்பது தமிழ் மக்களின் ஒற்றுமைக்கான சின்னம், தமிழ் மக்களின் தேசியத்துக்கான சின்னம், நல்லாட்சியை செயற்படுத்துவதற்கான சின்னம், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சின்னம். கடந்த காலத்தில் ஜனாதிபதி தேர்தலின் போது நீங்கள் வாக்களித்தது போல் எமக்கான அங்கீகாரத்தை தாருங்கள் சங்கு சின்னத்துக்கு என வேண்டி நிற்பதோடு, எனக்கு இலக்கு எனது இலக்கம் ஐந்தாம் இலக்கத்துக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வீர்கள் என நான் நம்புகின்றேன். மாவட்ட மக்களை பொறுத்தவரை நாங்கள் மாவட்ட மக்களாகிய நாங்கள் நல்ல பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்காக கடந்த காலத்தில் வாக்களித்தவர்கள் நாங்கள். இந்த தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்காக நாங்கள் வாக்களித்தவர்கள் நாங்கள். நல்லாட்சி முறையை கொண்டு வருவதற்காக வாக்களித்தவர்கள் நாங்கள். நல்ல செயற்திட்டங்களை அமுலாக்குவதற்கு வாக்களித்தவர்கள் நாங்கள். எங்கள் வாக்குகளை பெற்றுக் கொண்டு மோசடியில் மோசடியில் ஈடுபட்ட தற்சமயம் உள்ள வேட்பாளர்களுக்கு நீங்கள் வாக்களிக்கப் போகின்றீர்களா? இன்று உங்களுக்கு தெரியும், மாண்புமிகு ஜனாதிபதியின் கட்சிகளை சார்ந்த, குறிப்பாக ஜேவிபி கட்சிகளை பொறுத்தவரையில் ஐந்து பாரிய தமிழ் மக்களுக்கு எதிரான செயல் திட்டங்களை தீட்டியிருக்கின்றார்கள். ஒன்று, சர்வதேச ரீதியாக எடுக்கப்பட்ட முடிவுகளை, குறிப்பாக வன்னியில் நடந்த படுகொலையை விசாரிக்க முடியாது என தெளிவாக கூறியிருக்கின்ற இதே அரசு முப்பதாம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வடக்கு கிழக்கை பிரிப்பதற்காக ஒரு தவறான வடக்கு கிழக்கை பிரித்து இணைந்திருந்த வடக்கு கிழக்கை இரண்டாக பிரிந்து நீதிமன்றம் ஊடாக ஒரு முறையை கொண்டு வந்த இந்த வடக்கு கிழக்கை பிரித்த ஜேவிபிக்கு வாக்களிக்கப் போகின்றீர்களா? குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சூழலை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், சம்பள அதிகரிப்பு என்னும் விடயங்கள் கடந்த கால அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்ட விடயங்களை அமுல்படுத்தாமல் இருக்கின்ற கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்க போகின்றீர்களா? பல கோரிக்கைகளை இந்த புதிய அரசை முன்வைத்து, ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்து இன்று கூட சில விடயங்களை தவிர ஏனைய விடயங்களை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கின்ற கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்க போகின்றீர்களா? அது மட்டுமல்ல, கூடுதல் கூடுதலாக வடக்கு கிழக்கில் வெளிநாடுகளால் முன்வைக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை வெளிநாடுகள் தலையிடக்கூடாது என்பதற்காக அதை நிறுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்ற கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க போகின்றீர்களா? உங்களுக்கு தெரியும், அணிசேரா நாடுகள் என்று இலங்கையை சொல்லிக் கொண்டு அம்பாந்தோட்டையும் கொழும்பையும் சைனாக்கு விட்டு விட்டு ஏனைய நாடுகளை வரக்கூடாது, நாங்கள் அணிசேரா நாடுகள் என்று சொல்லுவதில் எந்தவித நியாயங்களும் இல்லை. ஆக இப்படிப்பட்ட ஜேவிபி கட்சியை பொறுத்தவரையில் கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கை அழிப்பதற்காக இராணுவத்துக்கு படைபடையாக இளைஞர்களை சேர்த்த செயற்பாடுகளும் அவரிடம் இருக்கின்றன. இனவாதம் இல்லை என்று கூறுகின்றார்கள். முழுமையாக அவருடைய இருப்பது இனவாதம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அவை எதிர்காலத்தில் நீங்கள் நல்லாட்சி முறை, நேர்மையான ஆட்சி முறை, ஊழலற்ற ஆட்சி முறை என்று சொல்லுகின்ற நாங்கள் பலிக்கடா ஆகாமல் நாங்கள் எங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் சிறப்பான வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டும், சிறப்பான பிரதிநிதிகளை தெரிவு செய்ய வேண்டும், ஒரு நல்லாட்சி முறையில் செயல்படுத்தக்கூடியவர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அதன் ஊடாகவே நாங்கள் சிறப்பான நல்லாட்சி முறையை நல்ல பிரதிநிதிகளை தெரிவு செய்த ஊடாக கொண்டு வர முடியும்.